மரணம் எந்த நேரத்திலும் இந்த உயிரை கொத்திக் கொண்டு போய்விடலாம். 80 ஆண்டு காலம் என்பது ஒரு கணத்திலே மறைந்து போனதை போல இருக்கிறது எனக்கு. நான் திராவிட முன்னேற்ற கழகத்திலே 30 ஆண்டுகள் பணியாற்றி இருக்கிறேன். நான் செல்லாத கிராமங்கள் இல்லை, ஏற்றி வைக்காத திமுக கொடிகள் இல்லை. நான் உயிரினும் மேலாக கருதி என் உயிரையே தருவதற்கு சித்தமாக இருந்த எனக்கு அப்படி ஒரு சோதனை வந்து இந்த இயக்கத்துக்காக ஆவியை தர தயாராக இருக்கிறேன் என்று மேடைக்கு மேடை முழங்கினேனோ, அந்த இயக்கத்திலிருந்து நான் வெளியேற்றப்பட்டதற்கு பிறகு பீரோவிலே அடுக்கி வைக்கப்பட்டிருந்த திராவிட முன்னேற்ற கழக வேஷ்டிகள், அதை பார்த்து கண்ணீர் விட்டவன் நான். இனிமேல் இந்த வேட்டியை கட்ட முடியாது, இதுதான் உயிர் என்று நான் இருந்தவன். ஆனால் நான் நீக்கப்பட்டு விட்டேன். என்றாலும் டாக்டர் கலைஞர் மீது வைத்திருந்த அந்தரங்கமான அந்த பாசம் மறையவே இல்லை.